சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்பொழுது சவுல் தாவீதின் சத்தத்தை அறிந்து, என் குமாரனாகிய தாவீதே, இது உன் சத்தம் அல்லவா என்றான். அதற்கு தாவீது, ராஜாவாகிய என் ஆண்டவனே, இது என் சத்தம்தான் என்று சொல்லி. ஆமேன். பாருங்களேன், இந்த இடத்துல சவுல் வந்து தாவீதை எதிர்த்து தாவீதை பிடித்து கொலை செய்யும்படியாக தாவீதை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். ஆனா சவுலுக்கு வந்து தூரத்திலிருந்து தாவீது பேசின பொழுது ஆஹ் என்ன கேட்கிறார் பாருங்க, என் குமாரனாகிய தாவீதே, இது உன் சத்தம் அல்லவா என்றான். அப்ப பாருங்க, சவுலுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது தாவீதுடைய சத்தம். அந்த வாய்ஸ் வந்து இது தாவீதுடைய வாய்ஸ் தான் அப்படிங்கிறது தெளிவாக தெரிந்திருக்கிறது. என் குமாரனாகிய தாவீதே அப்படின்னு வேற சொல்லி, இது உன் சத்தம் அல்லவா என்று சொல்லி கேட்கிறார். பாருங்களேன், இவ்வளவு தெளிவா இவ்வளவு பரிச்சயமாக இருக்கிற ஒரு சத்தம். அவ்வளவு அவ்வளவுக்கு அவ்வளவாக தாவீதோடு கூட சவுலுக்கு உறவு இருந்தது. ஒரு நல்ல உறவை தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார் சவுலுக்கு. அதாவது தாவீதை வந்து சவுலுக்கு ஆசீர்வாதமா தான் தேவன் கொடுத்திருந்தார். ஆனால் அந்த த சவுல் என்ன பண்ணாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தாவீது மேல கொண்ட அந்த பொறாமையினால தாவீதை பின்தொடர்ந்து கொலை செய்ய பார்த்தார். ஆனால் தாவீதை தேவன் என்ன செய்திருந்தார்? சவுலுக்கு ஆசீர்வாதமா கொடுத்திருந்தார். அவர் மட்டும் ஒரு நல்ல எண்ணத்தோடு கூட தாவீதோடு மூவ் பண்ணியிருந்தா அவரும் நல்லா இருந்திருக்கலாம். தாவீதும் பின்னாடி என்ன செய்திருந்திருப்பார்? ராஜ்ய பாரத்தை ஆண்டிருப்பார். ஆனா அதுக்கு சவுல் இடம் கொடுக்கவே இல்லை. ஆஹ் அப்ப இதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, நம்மளுக்கும் கூட அநேக முறை ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தம் நமக்கு தொனிக்கும் போது, பல ரீதியில பைபிள் படிக்கும்போது, ஆஹ் பிரசங்கங்கள் கேட்கும்போது, அல்லது வந்து பைபிளை வந்துட்டு நம்ம ஆடியோ பைபிள்லாம் கேட்கும்போது, இந்த மாதிரிலாம் பல சூழ்நிலைகள்ல நம்ம வந்து பைபிளை வந்து என்ன செய்கிறோம்? கேட்கிறோம், பிரசங்கங்களை கேட்கிறோம், பைபிள் படிக்கிறோம், இந்த மாதிரிலாம் செய்கிறோம். அப்ப பல ஆவிக்குரிய நபர்கள் மூலியமாக, ஆவிக்குரிய காரியங்கள் மூலியமாக தேவன் அவருடைய சத்தத்தை உங்களுக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொனிக்க பண்ணுகிறார். அப்படி சத்தத்தை தொனிக்க பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது கர்த்தருடைய சத்தம் தான், இது கர்த்தர் தான் என்கிட்ட பேசுறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த சவுலை போல. ஆனாலும் இந்த சவுல் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்களா? ஆஹ் தன் த தனக்கு தெரிந்திருந்த தாவீதின் சத்தத்திற்கு எதிராக நின்றார். தாவீதுக்கே எதிர்த்து நின்றார். தாவீதின் சத்தம் தான் தெரியும், ஆனா தாவீதுக்கு எதிர்த்து நிற்பதை சவுல் விடவே இல்லை. அதே போல ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன் காதில் தொனிக்கிற என்னுடைய சத்தம் வந்து உனக்கு கேட்கிறது. அதே தான் உங்களுக்கு நல்லா வந்து தெரியுது, கர்த்தர் தான் பேசுறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது, கர்த்தருடைய சத்தம் தான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆனா நீங்க அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது அந்த சத்தத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் நாம் என்ன செய்விடுகிறோம்?
மாறிவிடுகிறோம். அப்ப கர்த்தருடைய சத்தம் உங்க காதுகள்ல தொனிக்கும் போது உடனடியாக அதுக்கு கீழ்ப்படிய நீங்க இடம் கொடுங்க. அப்படி கீழ்ப்படியாம நீங்க போகும்போது கர்த்தருடைய சத்தத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக நாம் என்ன செய்து விடுகிறோம்? மாறி விடுகிறோம். கர்த்தருடைய சத்தத்தை முதல்ல அசட்டை பண்ணுவோம். அதுக்கப்புறம் இப்படி அசட்டை பண்ணிக்கிட்டே போனோம்னா எதிர்த்து நிற்கிறவர்களாக நாங்கள் மாறி விடுவோம். பாருங்க, இதே தான் வந்துட்டு இங்கே நடக்குது. தாவீதுடைய சத்தத்தை கேட்கிறார், ஆனா தாவீதுக்கு எதிர்த்து நிற்கிறார். இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். சவுலுக்கு இது ஒரு ஆபத்துல போய் முடிந்து விட்டது. அதே போலதான் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்க காதுகள்ல கேட்கிற கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சத்தம்தான்றது நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஆண்டவர் தான் என்கிட்ட பேசுறாரு, இந்த காரியத்தை ஆண்டவர் தான் என்கிட்ட செய்ய சொல்றாரு அப்படின்னு தெரியுது. ஆனாலும் அந்த சத்தத்திற்கு செவி கொடுக்க நாம் மனதில்லாமல் இருக்கும்போது இப்படியே அசட்டை பண்ணி ஓடுவோமானால் அதே கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாக மாறிவிடுவோம். அதுல வந்து நமக்கு தான் நஷ்டம், நமக்கு தான் பெரிய ஆபத்துல கொண்டு போய் இந்த காரியம் நம்மை முடித்துவிடும், சவுலை போல. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து நம்ம காதுகள்ல விழுகிற கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்க முன் வருவோம். கர்த்தருடைய சத்தம் அப்படிங்கிறத தெரிந்திருக்கிற நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க நாம் இன்றைக்கு முன் வருவோம், கீழ்ப்படிய முன் வருவோம். தேவன் அப்படி செய்யும் போது நம்மை மிகுதியாய் தாவீதை ஆசிர்வதித்து உயர்த்தினது போல நம்மையும் ஆசிர்வதித்து உயர்த்துவார். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தைகளின்படியே நாங்களும் கூட அநேக முறை உம்முடைய சத்தத்தை கேட்கிறோம். உம்முடைய சத்தம்தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அப்படி உணர்கிற அந்த தருணத்துல நாங்கள் அதை அசட்டை பண்ணி ஓடாதபடிக்கு, அந்த சத்தத்துக்கு எதிர்த்து நிற்காதபடிக்கு, அந்த சத்தத்திற்கு நாங்கள் கீழ்ப்படிய செவி கொடுக்க, செவி கொடுத்து தாவீதை போல உயர்த்தப்பட தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.